என்னடா அரவிந்த், இந்தா அந்த நர்ஸ் ராஜகோபால் மேட்டர்ல ஆல்ரெடி பார்த்தது தானே?
முதல்ல இத கவனி. திருப்தியா?
ஏன்டா நீ அடி வாங்கினதுக்கே நான் தான் காரணம் மாதிரி சொல்றியாடா நீ? ஏன்டா ஒரு ஐடியாவது உருப்படியா பண்ணிருக்கியா நீ?
உருப்படியா ஒரு ஐடியாவது கொடுத்துருக்கடா நீ. அடுத்தது என்ன பண்ணலாம் சொல்லு.
அடப்பாவி, இந்த உதவ வாங்கியிருக்கிற இன்னும் அந்த பொண்ணை மறக்கலையா நீ?
நீ வாங்காத உதவியா நான் வாங்கிட்டேன். இதெல்லாம் பிரச்சனையே இல்லடா. பெரிய பிரச்சனையே மாமன் பிரச்சனை தான். கூட இருந்து கழுத்து தடுக்கிறாரு.
அட அவன்லாம் ஒரு ஆளுன்னுட்டு ஏன்டா உன் குடும்பத்துல எப்படா இந்த மாதிரி ஆளுங்களை வந்து பிறக்குறாங்க? நான் மட்டும் நினைச்சா உன் மாமனை நம்ம பசங்களை விட்டு பார்ட் பார்ட்டா கழட்டி ஸ்டாம்ப் இல்லாமலே பார்சல் பண்ணிட்டு தெரியுமா? ஜாயின் சம்பத்னா சும்மாவா? அன்னைக்கு எப்படி அந்த ஆளையும் அவர் பொண்ணையும் சினிமா தியேட்டருக்கு அனுப்பி வாசல்ல நிக்க வச்சு அசிங்கப்படுத்திடல. <laughs> ஜாயின் சம்பத் சூப்பர் ஆள்ரா. இப்ப கூட ஒரு சூப்பர் ஐடியாவோட தான் வந்திருக்கிறேன்.
என்ன?
இமிடியேட்டா நேரா அந்த பொண்ணை போய் பாக்குறேன்.
எங்க?
அட்ரஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்க.
சொல்லு சொல்லு.
மாப்பிள,
ஆ மாமா,
உங்களுக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லையே?
ஆ ஒண்ணு இல்ல மாமா, ஸ்கூட்டர்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
மாப்பிள, என் பொண்ணு செஞ்ச புண்ணியம் தான் உங்க உயிரை காப்பாத்திருக்கு.
ஆமா,
நீங்க நல்ல ரெஸ்ட் எடுத்துங்க.
ஆ
ஒரு பத்து நிமிஷம் எனக்கு தனியா வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
சரி.
கண்ணாடி தம்பி, கொஞ்சம் கீழே வர்றீங்களா?
நீங்க போயிட்டு வந்துருங்களேன்.
உங்ககிட்ட தானே வேலையே.
அன்னைக்கு உங்க பொண்ணு என்ன பார்த்து வீட்டுல சிரிச்சப்பே நினைச்சேன் எப்படியும் நம்ம சம்பந்தம் பண்ண போறோம்னு.
ஆ, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். வர்றீங்களா?
சொல்லிட்டு வந்துடுறேனே.
இவர்கிட்ட என்ன சொல்லிட்டு இன்னும் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்ப வேண்டிய வேலை இருக்கு. போலாமா?
நான் இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன்.
வாங்க. வாடா டேய், வாடா. ஆ நர்சக்கா, இந்த எமர்ஜென்சி வார்டுல எப்ப வந்தாலும் சேர்த்துக்குவீங்களா?
தாராளமா.
எப்படி வந்தாலும் சேர்த்துக்குவீங்களா?
குத்து உயிரும் கொலை உயிரா வந்தா கூட செத்துக்குவோம்.
ஆ, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு ஆள் அனுப்பி வைக்கிறேன், சேர்த்துக்குங்க.
சரிங்க.
நீங்க வாங்க தம்பி.
வாங்க மாமா. என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்?
ஆமா, உனக்கு எது பிடிக்கும்? ரத்த காயமா உள்காயமா?
யாரு அடிக்க போறீங்க?
உன்னத்தாண்டா.
அது என்ன அடிச்சீங்கன்னா உன் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். ஆமா,
மாப்பிள்ளை கிட்ட சொன்னேன்னா உன்னை கொன்னே போடுவேன். இப்ப எது முக்கியம், உயிரா இல்ல அடி வாங்குறதா?
என்ன அனாவசியமா அடிக்கிறீங்க?
இல்லடா, உன்னை நான் அவசியமா தாண்டா அடிக்கிறேன். ஏண்டா டேய், உன்ன மாதிரி எத்தனை டக்கால்ட்டி வேலை பண்ற பையன்களை நான் பாத்திருக்கேன். என்கிட்டயே டக்கால்ட்டி வேலை பண்றியா?
நர்சம்மா,
நர்ஸும் இல்ல, டாக்டரும் இல்ல. ஏண்டா சாந்தி தியேட்டருக்கு முன்னால செகண்ட் ஷோ விடுற நேரத்துல என் பொண்ணோட என்ன கொண்டு போய் நிக்க வச்சுட்டே, பார்த்தவன்லாம் என்ன என்ன நினைச்சிட்டு போயிருப்பான். அங்க சென்டிமெண்ட் படமா ஓடுது? இல்லையே, நான் பார்த்தது சண்டை படமாச்சே. அது ஒருத்தன் குத்தாம் பாரு.
ஐயோ தெரியாம செஞ்சுட்டேன் அங்கிள், என்னைய விட்டுருங்க.
அதை எப்படி விட முடியும்? உன்னை நம்பி நான் ஆஸ்பத்திரியில பெட்டுக்கு வேற பணம் கட்டிட்டேன். உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன். என் மாப்பிள்ள தங்கமான புள்ள, அவனை கெடுக்கிறதே வச்சுக்கிறேன் நான் நீதான்.
சார் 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 பா விடுங்க சார், இந்த அடி அடிக்கிறீங்களே.
யோ யோ யோ, யாரும் அந்த பக்கம் போவாதீங்க, ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்காதீங்க.
ஏன் தடுக்கிற?
கேட்டா பல்லு உதிர்ற மாதிரி அடி விழும்.
யாரு அந்த ஆள் நம்மள அடிப்பாரா?
அந்த ஆளு நல்லவரியா, அவருக்கு அடிக்க உரிமை இருக்குது, அதனால அடிக்கிறாரு. அடி வாங்குறானே அவன் அடிப்பான் நம்மள. என்னமோ வந்தோமா வேடிக்கை பார்த்தோமா போனோமான்னு போயிடணும்.
இந்த டயலாக் எப்போ நானே பேசுன மாதிரி இருக்குது.
டேய், இவ்வளவு பேர் இருக்காங்களே, ஏன்னு கேட்க ஒருத்தன் வந்தானா உன்னை உரிச்சு நாரா தொங்க விட்டாலும் கேட்க வர மாட்டாங்கடா.
கேட்க மாட்டோமே, ஏன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டோமே. ஆமா, இவனை எல்லாரும் நடு ரோட்ல வச்சுதானே உதைப்பாங்க, நீங்க ஏன் ஓரமா வச்சு உதைக்கிறீங்க?
நான் ஓரமா வச்சு உதப்பேன், ஓட விட்டு உதப்பேன், நடக்க விட்டு உதப்பேன். அதை கேட்க நீ யாருடா? வந்தமா உதைக்கிறத பார்த்தமா ஓடணுமான் இருக்கணும்.
தேவுடா, இந்த ஊர்ல எதை கேட்டாலும் அடிக்கிறாங்களே.
அரவிந்தே, மெதுவா போ.
என்னது இது?
அரவிந்தே, அரவிந்தே, என்னடா பாக்குற? நீ இன்னைக்கு டிஸ்சார்ஜா?
ஆ.
நான் அட்மிஷனு. பாத்தியா, எல்லாம் இந்த ஆப்பிரிக்கா பண்ணது. சாயந்தரம் ஆறு மணிக்கு. ஐயோ, ஆறுன்னு கூட காட்ட விடாம பண்ணிட்டானே. ஆறு மணிக்கு நடராஜன் லைப்ரரிக்கு பாணி போனி.
அத்தை காலேஜுக்கு எவ்வளவு கேப்ப?
அஞ்சு ரூபா.
ஆ, எங்க ஊர்ல அஞ்சு கல்லுக்கே கட்ட வேண்டிய நாலு நாள் தான். நீ போ, நான் நடந்தே பார்த்துடுவேன். பட்டணத்துல எவ்வளோ பார்க்க வேண்டி இருக்குது. என்ன இந்த அடி அடிக்கிறானுங்க?
பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு.
யோ, என்ன அது அநியாயமாகுது? ஒரு அப்பாவே போட்டு அடிக்கிறான், ஏன் எதுக்குன்னு கேட்காம எல்லாம் வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்களா?
யோ, எங்களுக்கு பொழுது போகலையா? ஏன் இவ்வளவு தூரம் பேசுறிய? நீ ஏன் போய் கேளாங்க.
கேப்பையா கிராமத்துக்காரன் கேப்பையா? இந்தா நிறுத்து நிறுத்துமா. யோ, உனக்கு ஈவிரக்கமே கிடையாதா? பாவம் அப்பாவி, இப்படி போட்டு அடிக்கிறிய.
யோ, இத்தனை அடி அடிச்சன இவன் ஏன் எதுக்குன்னு கேட்டானா?
அதானே, ஏன்பா இப்படி அடிக்கிறானே, ஏன் எதுக்கு நீ கேட்க கூடாது? அட, அந்த ஆளு பத்து அடி அடிச்சா கூட ஒரு அடி அடிக்க உனக்கு கையில.
ஏன் எதுக்குன்னு கேட்க எனக்கு தெரியாது. நான் என்ன ஊமையா? வந்தமா வேடிக்கை பார்த்தமா பேசாம ஊரை பார்த்து போனமான்னு போகாம வந்துட்டாங்க. இவ்வளவு பேர் சுத்தி நிக்கிறாங்களே, யாராவது ஒரு ஒரு வார்த்தை கேட்டாங்களா? போய்யா அண்ணே, நீங்க அடிக்கண்ணே, உங்களுக்கு உரிமை இருக்குண்ணே.
இதா பட்டமா.
Hi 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 hi. அம்மா அப்பா, என்னப்பா நான் சொன்ன ரூட்ல போய்கிட்டு இருக்கீங்களா?
ஆ, போயிட்டு இருக்கேன்பா.
என்ன ஜாயிண்ட் தலையில கழிஞ்சு கிடக்குது?
லேட்டஸ்ட் ஃபேஷன் பா.
என்ன கண்ணெல்லாம் வீங்கி கிடக்கு?
அது ஒண்ணுமில்ல, அன்பு தொல்ல. ஒருத்தன் பாக்கி ரொம்ப நாளா இருந்தது, கொடுத்தா வாங்கிட்டு வந்தேன்.
என்ன மச்சி, நானே ட்ரை பண்ண கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு பொண்ணு செலக்ட் பண்ணி தரேன்னு சொன்னியே, என்னாச்சு?
லவ் பண்றதுக்கு தானே?
ஆ
ஆ, செலக்ட் பண்ணியாச்சு.
எங்க?
அந்த பாரு பஸ் ஸ்டாண்ட்ல முதல்ல வெள்ளத்தாவணி போட்டுக்கிட்டு கையில டிஃபன் பாக்ஸோட சமந்தா பாக்ஸ் மாதிரி ஒண்ணு நிக்குது பாரு.
சூப்பர்.
அதை விட்டு அது ஜேம்ஸ் ஆளு. அதுக்கு பின்னாடி கண்ணாடி போட்டுக்கிட்டு என்ன மாதிரியே சூப்பரா ஒண்ணு நிக்குது பாரு.
பரவாயில்ல பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமா?
அதையும் விட்டுரு.
அதையும் விட்டா வேற என்னமா இருக்குதாங்க?
யோ, அவசரப்படாதயா. போட்டியில கொடி மாதிரி ஒண்ணு இருக்குது பார். அது எப்படி?
கொடியா அது கொடை கம்பிமா.
கொடக்கம்பியா? அது கொடக்கம்பியா? யோ, அதுக்காக நாலு பேர் வெயிட்டிங்கயா. ஏதோ வாட்ச் கொடுத்தியா உனக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். இந்த வச்சுக்கோ வச்சுக்கோ.
பரவாயில்ல வச்சுக்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, எங்க போற?
பார்த்தா அந்த பொண்ணை லவ் பண்ண போறமா?
முதல்ல உட்காரு. ஒன்னு ரெண்டு மூணு அஞ்சு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க. எல்லாருக்கும் கோல்டு ஃபிளேக் கொடுத்துருங்க. ஓகே தயாளா, நீ அதுக்கு பே பண்ணிடு.
சரிம்மா.
என்ன பண்ணுது அந்த பொண்ணு? என்ன A for Anu, B for Banu, C for Chitra, D for Dhanalakshmi, L for Loganayaki தானே?
ஆமா.
லோகநாயகி என்ன பண்ணுது அந்த பொண்ணு? காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு பல்லு விளக்காம பதினொன்னைய பிடிச்சு நேரா மண்ணடிக்கு போய் அவங்க பெரியப்பா பார்த்துட்டு அங்க பல்லு விளக்கி டிஃபன் சாப்பிட்டுட்டு நேரா தண்டையார்பட்டிக்கு போகுது. பஸ் ஸ்டாப் கிட்ட தான் வீடு. நீ அங்கதான் போய் நிக்கிற. பின்னாடியே போ. இப்படியே ஒரு ஏழு நாள் அது பின்னாடியே போ. எதை பத்தியும் கவலைப்படாத. அந்த பொண்ணுக்கே என்னடா இது, இவன் நம்ம பின்னாடி நாயா பேயா அலைறானேன்னு ஆழமா மனசுல பதியும். எட்டாவது நாள் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கபாலீஸ்வரர் கோயில் குளத்துல குளிச்சுட்டு ஆறு மணிக்கெல்லாம் தண்டையார்பேட்டை பஸ் ஸ்டாப் கிட்ட போய் நிக்கிற.
ஜாயிண்ட் கேக்குறது ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த ஒரு வாரம் முயற்சியில எவனாவது பார்த்து அடிச்சு பின்னிட்டானா?
இதெல்லாம் சகஜம்மா. காதலுக்காக நீ ஒரு கூட்டத்தையே அடிச்சினா அது வீரத்துல லவ். ஆனா காதலுக்காக நீ ஒரு கூட்டத்துக்கிட்டே அடி வாங்கினா அது சிம்பத்தி லவ். நம்ம குரூப்புக்கு சிம்பத்தி லவ் தான்டா லாயக்கு.
மனசுல நல்லா பயஞ்சு போயிடுச்சு மச்சி. ஆனா இதையும் மீறி ஏதாவது நடந்துட்டா?
<laughs> சில்லற வாங்கல. அப்படி மட்டும் நான் சொன்னது ஒர்க் அவுட் ஆகல, என்ன நீ நடு ரோட்ல இழுத்து வச்சு அடிடா. உனக்கு அதுக்கு உரிமை இருக்குதோ?
ரெண்டு நாளா நான் ஊர்ல இல்ல. மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? காயமெல்லாம் ஆறி போச்சா?
எல்லாம் உள்காயந்தாங்க, மெதுவாதான் ஆறும். ஆனா உங்க பொண்ணு மட்டும் பக்கத்துல இருந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
அதுக்கு மாப்பிள்ளை சம்மதிச்சாரா?
உங்க மாப்பிள்ளைய விட்டு உங்க பொண்ணு ஒரு நிமிஷம் அந்த பக்கம் இந்த பக்கம் போக மாட்டேங்குது சார்.
அதுக்காகத்தான் நான் அவளை அனுப்புனேன். ஐயோ, இப்ப நான் அதை பார்க்கணுமே.
கதவை தட்டிட்டு போங்க, இல்லைன்னா பாக்க கன்றாவியா இருக்கும்.
ஆஹா, நான் கதவை தட்டவே மாட்டேன், நேரா தான் போய் பார்ப்பேன். இத பாக்கறதுக்கு தானே இவ்வளவு நாள் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். மாப்பிள்ளை
போதும் போதும்.
நீங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்டினியாவே இருப்பேன்.
சாரி, இன்னொன்னு.
ஆஹா ஆஹா, பொண்ணு தேறிட்டாடோ மாப்பிள்ள. எதுக்கு மாப்பிள்ள, எதுக்கு அனாவசியமா எழுந்திருச்சிட்டு? நல்ல பழமா சாப்பிட்டு உடம்ப தேத்துங்க. இது எதுக்கு முழுக்க முக்காடு போட்டுக்கிட்டே?
அவருக்கு குளிர் ஜுரம்பா.
குளிர் ஜுரமா இருந்தா அப்புறம் எதுக்கு ஏசி போட்டிருக்க?
எனக்கு புழுங்குதே.
அடைச்சி நீ கம்முன்னு கடை. உன்னை விட எனக்கு மாப்பிள்ளை தான் முக்கியம். நீ என்ன பெரிய எவ்வளா மாப்பிள்ள? அது வந்து டேய், நீ ஏன் பிரான்ற? அதுக்கு இல்ல மாப்பிள்ள. டேய், உன்னை அடிச்சா கொடி விடுவேன். நீங்க எடுங்க மாப்பிள்ள. அட நீயாடா? அடே, அந்த பக்கம் போகாதடா, படிக்கட்டே இல்லடா. டேய், எங்கடா அவன் ஜாயிண்ட்?
இல்லைங்க.
என்ன நொல்லைங்க? இங்கதானே இருப்பான்னு சொன்னாங்க.
He has gone to picture.
அப்படின்னா செத்து போயிட்டானா?
சினிமா போயிருக்காருங்க.
அத சொல்லி தொலைக்க வேண்டியதானா நாய?
அத வராரு பாருங்க.
டேய் மவன, அப்படியே நில்லு.
என்ன உங்க அப்பா கையில வெப்பன் வெட்டிடுவானா?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
எப்படி வெட்டுறானா?
டேய், என்ன தில்லு தைரியம் இருந்தா என் பொண்ணை நீ சினிமா கூட்டி போவ.
உங்களையும் கூட்டு போறேன்னு தான் சொன்னேன். இவதான் வேணான்னு சொன்னா. மாமா
டேய், இன்னொருக்கா உன் வாயால மாமான்னு சொன்ன முன்னால இருக்கிற உன் வாய் பின்னால வந்துரும்.
அப்பா, அவர் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்தா அப்புறம் நான் விதவை ஆயிடுவேன்.
ஆகு, அப்புறம் என்ன விதவை ஆகுறது? இப்பவே ஆகு. இந்த சொறி நாயோட இருக்கிறத விட நீ விதவையாவே இருக்கலாம். டேய், என் பொண்ணை என்னடா செஞ்ச சொல்றா?
அதை என் வாயாலேயே எப்படி சொல்றதுன்னு
ஏன் வேற யாராவது கூட்டிட்டு வந்து அவங்க வாயால சொல்ல வைக்கிறது?
நீங்களே கேளுங்க.
டேய், அவன்கிட்ட என்னடா கேக்குறது? உன் முடிவு ஏங்கிட்ட தான்டா. சைஸ பாடுறா. டேய், சைஸ பாடுறா.
அப்பா, என் பணத்தை தாண்டி தான் நீங்க அவர் தொட முடியும்.
உன் பணத்தை தாண்டேன்டி, ஊர்ல இருக்கிற எல்லார் பணத்தையும் தாண்டேன்டி. கண்ணு வேணாம் கண்ணு, இவனை நம்பாத. இவனை கல்யாணம் பண்ணி எந்த பிரயோஜனம் இல்லம்மா. பத்து மணி ஆனா இவன் தூங்கிடுவாமா. நல்ல கண்ணு முடிச்சிட்டு இருக்கிற பையனா பார்த்து வட்டிக்கு பணத்தை கொடுத்தாவது உன்னை நான் கட்டி வைக்கிறேன். ஆனா இந்த சந்தையில பனியன் வாங்கி போட்டு சுத்துறானுங்களே ரோடு ரோடா, இவனுக்கு நான் உன்னை கட்டி கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னா நாங்க சொர்க்கத்துலதான் ஒன்னா சேரணும்.
கையேடுறா, அந்த கையை எதுக்கு யூஸ் ஆகுதோ அதை இல்லாம பண்ணிடுவேன்.
சார் கொஞ்சம் தள்ளி நின்னுக்கலாம்.
அப்படி வா.
நீங்களும் கூப்பிடுங்க, நானும் கூப்பிடுறேன். அது யார் கூப்பிட்டா வருதுன்னு பாப்போம்.
அது என்ன நாய்க்குட்டியாடா கூப்பிட்டு ஒண்ணு வர்றதுக்கு? டேய், இப்படியே நீ பேசிட்டு இருந்த கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள உன்னை கொன்னுடுவேன்டா.
மாமா தைரியம் இருந்தா கண்ணை மூடி ஒன் டூ த்ரீ சொல்லி எங்களை கொல்லுங்க பாப்போம்.
சொல்றேன்டா. ஒண்ணு ரெண்டு மூணு த்ரீ. பிச்சை கேட்கிறேன், போட்டுருமா.
ஆ அரவிந்த், ஏங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? அங்க பார்ட்டி வெளியே வந்தாச்சு. சமயக்காரனுடைய வேலைக்காரியோட உனக்கு என்ன பேச்சு?
டேய், ஓங்கி அப்படின்னா வாய் அந்த பக்கம் திரும்பிக்கு. பாரதேசி பையில சமைக்காரன் வேலைக்காரன் இதெல்லாம் போட்டு போனாடா. யாரா அவன்? கிணத்துல தூர் வார மாதிரி இருக்கான்.
இவன் இவன் ஜாயிண்ட் சம்பத்துன்னு.
ஜாயிண்ட்னா
ஜாயின்னா அத
அது வந்து உடஞ்சதெல்லாம் ஓட்ட வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவன் ஏற்கனவே உடஞ்சிருக்கான்.
ஆ ஓட்டுவான்.
இவன் எங்காவது எடுத்து போய் ஒட்ட வச்சிடாத. அப்புறம் உடம்புல ஒரு இடத்துல கூட ஜாயிண்டே இருக்காது.
யார் இவர் ரொம்ப டீசெண்டா பேசுறாரு?
இன்னும் டீசெண்டா பேசுவேன். பொறுக்கி
பவானி
ராமசாமி.
ஏய் யாரா இது? அம்மாவாசைக்கு சட்டை போட்ட மாதிரி.
அதான் என் மாமன், பக்கத்துல இருக்குது அவன் பொண்ணு. அதை தானே என் தலையில கட்டணும்னு பாக்குறாங்க. என்னடா பண்றது?
கவலைப்படாத, எங்கிட்ட விடு. கைய காட்டு, அமுக்குறேன் பாரு. என்ன முன்னாடி கூட்டிட்டு போ போ போ.
மாமா இவன்ட்ட எல்லாம் விவரமா சொல்லிருக்கேன், கேட்டுக்கங்க.
ஐயோ, இவங்கிட்டயா? இவன் பேச்சுக்கு பேச்சு தவுவானடா.
அங்கிள்
டேய், முறைய மாத்தாத, அப்பி போடுவேன்.
இல்ல சார், அவரு தான் சொல்ல வெக்கப்படுற விஷயங்களெல்லாம் என்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொல்லிட்டாரு. <laughs> ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணு இமீடியட்டா கூட்டிக்கிட்டு உங்களை சாந்தி தேட்டர் வாசலுக்கு வர சொல்லிட்டாரு.
ஏன் படம் பார்க்கவா?
இல்லைங்க, அங்க நிச்சயதார்த்த படம் சென்டிமெண்ட்லாம் நடக்குது, அங்கேயே வச்சு கல்யாணம் மேட்டர்லாம் பேசிக்கலான்ட்டாரு.
ஓ, மாப்பிள்ள சென்டிமெண்ட் டச் பண்ணிட்டாரா? ஆ, கிளம்பிக்கோ.
நீங்களும் சினிமாக்கு வருவீங்களா?
நிச்சயமா. சொந்த முடியா? உன் பேர் என்ன?
நவலட்சுமி.
ரொம்ப பெருசா இருக்கு, நவ்வுன்னு வச்சுக்கா. அநேகமா இது ஜாயிண்ட் சம்பத்துக்கே ஓகே ஆயிடும்னு நான் நினைக்கிறேன்.
டேய் கண்ணாடி பையா, அங்க என்னடா பண்ற?
சும்மா ஓகே.
கிளம்பிக்கடா. டேய் எருமை கண்ணுக்குட்டி, மேல வா.
நான் சொல்ல போற ஐடியா மட்டும் நீ கேட்டீன்னா அதுக்கப்புறம் நீ தான் talk of the town. Server menu card please.
காஸ்ட்லியா என்ன ஐட்டம் இருக்கு?
ஐடியா.
அவசரப்படாத, காதல் அவசரப்பட்டா ஒண்ணும் நடக்காது. ச்சே, ரெண்டு குச்சி ஐஸ் கொடுப்பா.
குச்சி ஐசா?
டேய், உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், காலையில குளிச்சிட்டு வந்து சாமி படத்துக்கு ஊதுவத்தி ஏத்தி வைடா, இல்லனா கண்ட பண்ணாடிங்க உள்ள வருன்னு.
அரவிந்த் உன்னை கூப்பிடுறாரு.
சார், அவர் மேல ஏன் கோவப்படுறீங்க? கசடா கொடுங்க.
எத்தனை சார் வேணா?
நாலு.
நாலா?
நாலு குடா.
ஆ, அதான் வேணும், அதான் வேணும், <laughs> அதான் வேணும்.
இருக்கிறதுலே காஸ்ட்லி சார்.
விலையை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? அவரே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற? அதை கொடு. அதான் வேணும்.
சம்பத்து, என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்குடா.
உனக்கு இல்லடா, எனக்குடா. ஐயே, அதை கொடுப்பா. அதே மாதிரி நாலு ட்ரெஸ் பேக் பண்ணிடு. ஆ, ஃபிட்டிங் ரூம் எங்க இருக்குது?
இதோ இங்க இருக்கு சார்.
எட்டி பார்க்காத.
சார்.
ஐஸ்கிரீம் வேணுமா?
இல்ல, அவர் உங்களை லவ் பண்றதுக்கு ஐடியா சொல்லி தரேன்னு கூட்டி வந்தாரா?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
நல்லா தெரியும். நானும் என் புருஷனை கல்யாணம் பண்ணிக்க காரணமே அவர்தான்.
அப்படியா?
கன் பார்ட்டி. ம்.
சம்பத்தே, வேண்டா, இன்னும் ரெண்டு ட்ரெஸ் வாங்கிக்கோ. காலையில இருந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் செலவாயிருக்கு. நான் செலவு பத்தி கவலைப்படலடா, ஆனா இதுதான் காதலுக்கு ஐடியா அப்படின்னு உன் வாயில இருந்து ஒரு வார்த்தை வந்ததா?
டேய், நான் எனக்காக வர இதெல்லாம் செலவு பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணுக்கு உனக்கும் இடையில கேப் இருக்க கூடாதுன்னா நம்ம ரெண்டு பேருக்கு இடையில கேப் இருக்க கூடாது. அதுக்காக தாண்டா இந்த ஆடம்பரம் அலங்காரம் எல்லாம். இனிமே நான் சொல்ல போற ஒவ்வொரு வார்த்தையும் நீ வேதவாக்கா எடுத்துக்கிடணும்.
சரி, சீக்கிரமா சொல்லி தொலை.
காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கபால்ஸ் இருக்கும். வேணாம் வேணாம், உங்க வீட்லயே குளிச்சுட்டு உங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல அந்த பொண்ணு டெய்லி வந்து படிக்கிற அதே டைப் இன்ஸ்டிடியூட்ல நீ ஒரு மாணவனா போய் சேர்ற. Congratulations.
Best of luck. All the best.
Aravind, நாமெல்லாம் ஒன்னா காலேஜ்ல படிச்சோம். அதை நீ மறந்தாலும் நாங்க மறக்கல. நீ பாஸ் ஆயிட்ட,
நாங்கெல்லாம் ஃபெயில் ஆயிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆனா நாங்கெல்லாம் ஈஸியா பாஸ் ஆகுற ஒரு விஷயத்துல நீ பரிதாபமா ஃபெயில் ஆயிட்ட.
சம்பவத்தை பார்த்துட்டு இல்ல, இனி சக்சஸ் தான்.
ஏன் பாஸ், அந்த பொண்ணுக்கு எத்தனை நாளா நூல் விடுற? ஃப்ரெண்ட்ஷிப்பா கேக்குறேன்ப்பா.
உங்க ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையில்லப்பா.
நீ அடிபட்ட ஆத்திரத்துல இருக்கிற, அதனாலதான் அப்படி பேசுற. அந்த பொண்ணுக்கு என்ன கலர் பிடிக்கும்னா?
நான் அவளை கலாட்டா பண்ண நினைக்கல, கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன்.
அடேங்கப்பா, அப்படி சொல்லித்தான் இப்படி கன்னத்துல அடி வாங்கிட்டு வந்து நிக்கிற. அரவிந்த், சில பெண்களுக்கு ஸ்ட்ரைட்டா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா பிடிக்காது, நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னாதான் பிடிக்கும். இப்படி பெண்களை பல ரேஞ்சுகள். அரவிந்த், நான் சொல்ற இந்த ஐடியா மட்டும் ஃபாலோ பண்ணினா இன்னும் நாலே நாள் அந்த பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணும். இது மட்டும் நடக்கலைன்னா என்ன நடுத்தரில் இழுத்து வச்சு அட்ரா.
மாப்பிள, எங்க கொடையோட வெளியே கிளம்பிட்டீங்க?
வந்து டைப் இன்ஸ்டிடியூட்ல.
என்ன டைப்பு? பேச்சே ஒரு டைப்பா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அனாவசியமா மழையில நனையாதீங்க. என் பொண்ணு நவலட்சுமி இருக்கா, அவ கூட பேசிட்டு இருங்க.
அதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்ல.
வாங்க, அப்ப ரெண்டு பேரும் கார்ல பேசிட்டு போவோம்.
இப்ப இருக்க காரை விட கொடை தான் முக்கியம்.
அப்ப காருக்கு வெளியே கொடையை நீட்டிங்க, காருக்குள்ள உட்காந்து பேசிட்டு போவோம்.
நீங்க வர வேணாம், தனியா போறேன்.
அப்ப நான் வரல, என் பொண்ணையாவது கூட்டிட்டு போங்க.
எதுக்கு?
ரெண்டு பேரும் ஒரே கொடைக்குள்ள போனா ஒரு செட்டப்பா ஒரு கெட்டப்பா இருக்குமேனு தான்.
மாமா நானும் வரேன்.
அதான் நான் எங்க வராம போடியோன்னு பார்த்தேன்.
எனக்கு மழையில நனையறதுனா ரொம்ப ஆசை.
மழைன்னா எருமைக்கு பிடிக்கும், அடுத்து என் பொண்ணுக்கு பிடிக்கும். எருமையும் என் பொண்ணு ஒண்ணு. அதான் பாரு கயிறு கட்டி விட்டுருக்கேன்.
சரி, அடுத்த ஐடியா என்ன?
பீடா. சாப்பாட்டுல ஆயில் அதிகமா போச்சா அது வாய் கொலவலா கொல கொலாங்குது. ஒரு பீடா போட்டா சரியா போயிடும்.
ஐடியா கொடுறா சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்க.
ஏன்டா தையா தக்கான்னு இங்க வந்து குதிக்கிற? நாளைக்கு இன்ஸ்டிடியூட்ல ஃபங்க்ஷன், அங்க போய் குதி. உன் மனசுல இருக்கிறதெல்லாம் பாட்டுல எடுத்து விடு. அதை கேட்ட அந்த பொண்ணு அப்படியே மெல்ட் ஆயிருவாடா.